வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மாவை சேனாதிராஜாவுக்கும் இடையில் நேற்று யாழ்ப்பாணத்தில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவதற்கு உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் போர்க்குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா படை அதிகாரிகளுக்கு விசா பெற்றுக்கொள்வதில் நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது. அம்பாறையில் காட்டு யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாத இறுதியில் பொது தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் மேலும் அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 15ஆம் நாள் நடைபெறவுள்ள தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வேளையில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் தேர்தல் பிரசாரங்களில் ஈடுபட வேண்டாம் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து ஜேர்மனி நோக்கி சென்று கொண்டிருந்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் இராணுவ ஆயுத களஞ்சிய சாலை ஒன்றின் மீது உக்ரைன் ஆளில்லா விமானம் தாக்குதல் நடாத்தியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த பிரசார பணியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையிலான செயற்பாட்டாளர்களால் இந்த பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி வவுனியா பூவரசங்குளத்தில் நேற்று பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்ட இந்த பிரசார பணியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் முல்லை மாவட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அமைப்பாளர் கிந்துஜன் உட்பட முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி நாம் மக்கள் மத்தியில் இறங்கியிருக்கின்றோம். அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னிற்கின்ற வேட்பாளர்கள் அனைவரும் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இந்த நாடு சிங்கள நாடாகவும் பௌத்த மதத்திற்கே முதலிடம் என்ற ரீதியில் தங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த தேர்தலை நாம் புறக்கணிக்க முடிவெடுத்திருக்கின்றோம். இதில் தெரியப்படுகின்ற விகாரையும் கூட எமது மண்ணில் சட்டவிரோதமான முறையில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த விகாரை நாவற்குழி மண்ணில் அமைந்திருக்கின்றது. இது மிகவும் ஒரு சட்டவிரோதமான முறையில் கட்டப்பட்டுள்ளது. அதேபோல் தையிட்டி மண்ணிலும் ஒரு சட்டவிரோதமான ஆக்கிரமிக்கப்பட்டு நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு தமிழர் தேசங்களில் பல இடங்களில் இவ்வாறான விகாரைகள் தோன்றியுள்ளன. அந்த வகையில் இந்த விகாரைகளை நாம் கட்டுப்படுத்துவதாக இருந்தால் இவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்ட விடயங்களை நிராகரிக்க வேண்டிய தேவை எமக்குள்ளது. அந்த வகையில் நாம் இந்த தேர்தலில் புறக்கணித்து எமது ஆதங்கத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று அனைத்து தமிழ் மக்களிடம் கேட்டு நிற்கின்றேன்.
கூறியிருந்தார். தெற்கில் மக்கள் மாற்றத்துக்காக ஒன்று திரண்டிருக்கின்றார்கள், வடக்கு மக்களும் மாற்றத்தின் பக்கம் வர வேண்டும் என்று ஒரு அழைப்பினை விட்டிருக்கிறார். அதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த கருத்து தமிழ் மக்களை அச்சுறுத்துகின்ற ஒரு கருத்து, தமிழ் மக்களை அடிமையாக கருதி வந்து அவர் கூறியிருக்கின்ற கருத்து. அதாவது பெரும்பான்மையினருடைய விருப்பங்கள் எதுவோ அந்த விருப்பங்களை புரிந்து கொண்டு நீங்கள் அதற்கேற்றபடி செயல்பட வேண்டும், உங்களுக்கென்று எதிர்பார்ப்புகள் விருப்பங்கள் எதுவும் இருக்கக்கூடாது என்பதைத்தான் அவர் தன்னுடைய கருத்தினூடாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் உங்களுக்கு நினைவிருக்கலாம், இந்த போர் இறுதிக்கட்டங்களில் இருந்து கொண்டிருந்த பொழுது ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லது போர் முடிந்த பிற்பாடு ஒரு சந்தர்ப்பத்திலே சரத் பொன்சேகா கூறியிருந்தார், இந்த சிங்கள பௌத்த அந்த மரத்திலே படர்ந்து கின்ற கொடிகள்லாம் தமிழர்கள் என்று சொல்லி, அதாவது வந்து என்னன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் தங்களுடைய ஒரு அடிமைகள் என்பது போன்ற ஒரு கருத்தை தான் கூறியிருந்தார். அதே சிங்கள பௌத்த மனநிலை அனுரகுமார திசாநாயக்கவிடம் இருக்கிறது. இவர் வடக்கு கிழக்கை பிரித்த ஒரு இன வெறி பிடித்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். அதே நேரத்திலே தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா ராஜபக்ச அரசு ஒரு பாரிய இனப்படுகொலை ஒன்றை முன்னெடுத்து வெற்றி பெறுவதற்கு சிங்கள இளைஞர்களை ஆயிரக்கணக்கிலே பல்லாயிரக்கணக்கிலே திரட்டி கொடுத்து தமிழ் பெண்கள் பாலியல் வல்லுறாக்கு உள்ளாக்கப்படுவதற்கும், தமிழர்கள் யுத்தத்தின் மூலம் அங்கவீனவர்களாக்கப்படுவதற்கும், தமிழர்களுடைய கோடானு கோடி சொத்துக்கள் அழித்து ஒழிக்கப்படுவதற்கும், லட்சக்கணக்கிலே தமிழர்கள் கொன்றொழிக்கப்படுவதற்கும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான JVP மிகப்பெரிய அளவிலே பங்காற்றியிருந்தது. ஆகவே இவர்கள் இன வெறி பிடித்தவர்கள். இவர்கள் ஒரு பொழுதும் தமிழ் மக்களுக்கு தாங்களாக விரும்பி உரிமைகளை தரப்போவதில்லை என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் எந்த விதமான வேறுபாடுகளும் கிடையாது. மூன்று பேரும் ஒரே சிந்தனை உடையவர்கள். ஆகவே மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தேர்தலிலே இவர்கள் வழங்குகிற வாக்குகள் என்பது இந்த நாடு சிங்கள பௌத்தர்களுக்கு சொந்தமான நாடு என்று நீங்கள் ஒப்புக்கொள்வதாகவும், இந்த நாட்டிலே உங்களுக்கு உரிமைகள் எதுவும் இல்லை, நீங்கள் அவர்கள் போடுகின்ற எலும்பு துண்டு சலுகைகளுக்கு மட்டும்தான் உறுத்துடையவர்கள் என்பதையும் நீங்கள் ஒப்புக்கொள்வதாக இருக்கும். ஆகவே தயவு செய்து இவர்கள் யாருக்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டாம்.
மக்கள் இந்த தேர்தல் மீது அக்கறை இல்லாமல் இருக்கிற பொழுது மக்கள் புறக்கணிக்கிற நிலைமைக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக மக்களை எப்படியாவது வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அரியநேத்திரன் போன்றவர்கள் இந்த சதிகளை பொது வேட்பாளர் என்ற போர்வையிலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து வந்து நீங்கள் இவர்களுடைய ஏமாற்றுகளுக்கும் சிக்கப்பட வேண்டாம், தேர்தலை புறக்கணியுங்கள் என்பதை நாங்கள் பொறுப்புணர்வோடு நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மாவை சேனாதிராஜாவுக்கும் இடையில் நேற்று யாழ்ப்பாணத்தில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் உள்ள மாவை சேனாதிராஜாவின் இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டு தேர்தல் பிரசாரங்களில் பங்கேற்பதற்காக யாழ்ப்பாணம் சென்றிருந்த வேளையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. மாவை சேனாதிராஜாவின் தனிப்பட்ட அழைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி அவரின் இல்லத்திற்கு சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது விசேடமாக கலந்துரையாடப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜின் துணைவியார் சசிகலா ரவிராஜையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்தில் நேற்று சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்றிரவு 9:15 மணியளவில் யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள விருந்தினர் விடுதியொன்றில் நடைபெற்றுள்ளது. இதன்போது சாவகச்சேரியை தனியான பிரதேச செயலக பிரிவாக பிரிப்பது தொடர்பான கோரிக்கை மனு ரணில் விக்ரமசிங்கவிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக சந்திப்பில் ஈடுபட்டவர்களில் ஒருவரான மாவை சேனாதிராஜாவின் மகன் கலையமுதன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் 9வது ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்தவுடன் உயர் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடாத்துவதற்கு உத்தேசித்திருப்பதாகவும், இருப்பினும் தேர்தலின் பின்னர் பாராளுமன்றம் உடனடியாக கலைக்கப்படுமாயின் அது குறித்து சிந்திக்க வேண்டியிருக்கும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினரும் சட்டத்தரணியுமான அமீர் பாயிஸ் தெரிவித்துள்ளார். 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் நாள் நடைபெறவுள்ளது. இதனிடையே 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் பிற்போடப்பட்டதன் காரணமாக வாக்காளர்களின் அடிப்படை உரிமை மீறப்பட்டிருப்பதாகவும், எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை உடனடியாக நடாத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கடந்த மாதம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் இது பற்றி கருத்து வெளியிட்ட தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர் அமீர் பாயிஸ், உயர் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைவாக ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்தவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்துவது குறித்து ஆணைக்குழு ஆலோசித்து வருவதாகவும் தற்போது வரை அதில் எவ்வித தடங்கல்களும் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் புதிதாக தெரிவாகும் ஜனாதிபதி உடனடியாக பாராளுமன்றத்தை கலைக்கும் பட்சத்தில் அடுத்ததாக பாராளுமன்ற தேர்தலை நடாத்த வேண்டியிருக்கும் எனவும், அவ்வாறானதொரு சந்தர்ப்பத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் குறித்து சிந்திக்க வேண்டியிருக்கும் எனவும் அமீர் பாயிஸ் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் அத்தகைய சூழ்நிலையில் முதலில் பாராளுமன்ற தேர்தலையும் தாமதமின்றி அடுத்ததாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களையும் நடாத்துவது குறித்து ஆணைக்குழு தற்போது ஆராய்ந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இலங்கையில் போர்க்குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா படை அதிகாரிகளுக்கு விசா பெற்றுக் கொள்வதில் நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது.
இலங்கையில் போர் குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா படை அதிகாரிகளுக்கு விசா பெற்றுக்கொள்வதில் நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் போர் குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட படை அதிகாரிகள் இந்த நெருக்கடியை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. 53, 55, 57, 58 மற்றும் 59ஆம் படையணிகளைச் சேர்ந்த படை தளபதிகள் உள்ளிட்ட உயர் படை அதிகாரிகள் இந்த நெருக்கடியை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா, ஜேர்மன் போன்ற நாடுகளுக்கான விசா விண்ணப்பங்களின் போது அதிகாரிகளின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் குறித்த அதிகாரிகள் தங்களது சொந்த தேவைகளுக்கேனும் மேற்குலக நாடுகளுக்கான பயணங்களை மேற்கொள்ள முடிவதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. போரில் பங்கேற்ற படையினருக்கும் இவ்வாறு நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. படையினர் விசா பெற்றுக்கொள்ளச் செல்லும் போது அவர்கள் பணியாற்றிய படைப்பிரிவு, படை தளபதியின் பெயர் உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் வழங்க நேரிடுவதாகவும் இவ்வாறான பல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் ஓய்வு நிலை லெப்டினன்ட் ஜெனரல் ஜெகத் டயஸ் தெரிவித்துள்ளார். இதேவேளை உண்மை, சமாதானம் மற்றும் மறுசீரமைப்பு ஆணைக்குழு சட்டத்தினால் படை அதிகாரிகள் தண்டிக்கப்படக்கூடிய சாத்தியம் உண்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அம்பாறையில் காட்டுஜானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை பிரதேசத்திற்கு உட்பட்ட கல்முனை புதிய பேருந்து தரிப்பிடத்திற்கு பின்புறமாக உள்ள பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது பெரிய நீலாவணை பிரதேசத்தைச் சேர்ந்த 68 அகவையுடைய செல்லையா வேலாயுதம் என்பவரே யானையின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபரை தாக்கியதாக கூறப்படும் தனியன் யானை அப்பகுதியில் தொடர்ச்சியாக நடமாடி வருவதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். அதேவேளை இப்பகுதியில் கடந்த 2 மாதங்களில் காட்டு யானை தாக்கி பலியான மூன்றாவது சம்பவம் இதுவாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் மேலும் அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் மேலும் அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரங்களில் 184 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவை தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பான முறைப்பாடுகள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் நாள் முதல் நேற்றுடன் முடிவடைந்த ஒரு மாத கால பகுதியில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு 2644 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் நவம்பர் மாத இறுதியில் பொதுத் தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன.
எதிர்வரும் நவம்பர் மாத இறுதியில் பொது தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி உட்பட பல பிரதான கட்சிகள் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் உடனடியாக நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்துவோம் என ஏற்கனவே அறிவித்துள்ளன. இதற்கு முன்னதாக செப்டம்பர் 21ஆம் நாள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று புதிய ஜனாதிபதி பதவி பிரமாணம் செய்து அதே வாரத்தில் பிரதிநிதிகள் சபையை கலைத்துவிட்டால் 66 நாட்களுக்குள் பொது தேர்தலை நடாத்தலாம் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் பிரதிநிதிகள் சபை கலைக்கப்பட்டால் நவம்பர் மாதம் கடைசி வாரத்தில் பொது தேர்தலை நடாத்த அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
எதிர்வரும் 15ஆம் நாள் நடைபெறவுள்ள தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வேளையில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட வேண்டாம் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடம் பரீட்சைகள் திணைக்களம் முக்கிய கோரிக்கையொன்றை விடுத்துள்ளது. அதாவது செப்டம்பர் மாதம் 15ஆம் நாள் காலை 9 மணி முதல் மதியம் 12:15 மணி வரை கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் ஒலிபெருக்கி மூலம் நடத்தப்படும் தேர்தல் பிரசாரங்களை மேற்கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொண்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் 15ஆம் நாள் காலை தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நடைபெறவுள்ளதால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான தகவல் காவல்துறையினருக்கு தெரிவிக்கப்பட்டு சுற்றறிக்கையும் அனைத்து காவல்துறை நிலையங்களுக்கும் வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இம்முறை தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் நாடளாவிய ரீதியில் 3,23,879 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவிலிருந்து ஜெர்மனி நோக்கி சென்று கொண்டிருந்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தியாவிலிருந்து ஜெர்மனி நோக்கி சென்று கொண்டிருந்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள விடயம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அது வதந்தி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மும்பை விமான நிலையத்திலிருந்து நேற்று விஸ்ட்ரா விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் ஒன்று ஜெர்மனியின் பிராங்பர்ட் விமான நிலையம் நோக்கி புறப்பட்டது. அதில் 234 பயணிகளும் மற்றும் 13 பணியாளர்களும் பயணித்துள்ளனர். இந்நிலையில் விமானம் வானில் பறந்து கொண்டிருக்கும் போது விமானத்தின் கழிவறையில் விமானத்தில் வெடிகுண்டு உள்ளது என எழுதப்பட்ட காகிதம் ஒன்று கிடைத்துள்ளது. இதனையடுத்து உடனடியாக விமானம் துருக்கியில் உள்ள எர்சுரம் நகரில் தரையிறக்கப்பட்டுள்ளது. அந்நகர அதிகாரிகள் உடனடியாக விமானத்தை சோதனையிட்டுள்ளார்கள். சோதனையின் போது விமானத்தில் சந்தேகத்திற்குரிய எந்த பொருட்களும் கிடைக்கவில்லை. ஆகவே வெடிகுண்டு மிரட்டல் ஒரு வதந்தி என தெரிய வந்துள்ளது. என்றாலும் விஸ்ட்ரா விமான நிறுவனம் பணியாளர்களுக்கான மாற்று விமானம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவின் ராணுவ ஆயுத களஞ்சிய சாலை ஒன்றின் மீது உக்ரைன் ஆளில்லா விமானம் தாக்குதல் நடத்தியுள்ளது.
ரஷ்ய இராணுவத்தின் ஆயுத களஞ்சிய சாலை ஒன்றின் மீது உக்ரைன் ஆளில்லாத விமானம் ஒன்று நடத்திய துல்லியமான தாக்குதலில் அந்த களஞ்சிய சாலை பற்றி எரிவதுடன் அப்பகுதி மக்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். அத்துடன் ரஷ்யாவின் ஒஸ்ட்ரோ குசோஸ்கி மாகாணத்தில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் ஒஸ்ட்ரோ குசோஸ்கி மாகாணத்தில் உள்ள வொர்னோஸ் என்னும் இடத்தில் அமைந்துள்ள ஆயுத களஞ்சிய சாலை ஒன்றின் மீது அதிகாலை 3 மணியளவில் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை அடுத்து ஆயுத களஞ்சிய சாலை வெடித்து சிதறி தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதனை அடுத்து மாகாணத்தில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டதுடன் அங்குள்ள சோல்டேட்ஸ்கோயோ என்னும் கிராமத்தில் வாழும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் 50 மைல் தொலைவில் உள்ள வேறொரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.